இங்க வந்து நம்மளுக்கு வெறும் இருபது லட்சத்துக்கு வந்து வீடு வந்து கட்டி கொடுக்குறாங்க. சென்னை லிமிட்டுக்குள்ள இருபது லட்சத்துக்கு வீடு நான் இப்பதான் கேள்விப்படுறேன். அபார்ட்மெண்ட்ஸ் கிடையாதுங்க. இருபது லட்சம் வீடு அப்பார்ட்மெண்ட்ஸ் கிடையாது, இண்டிவிஜுவல் வில்லா பண்ணி கொடுக்குறாங்க.
டிஸ்டன்ஸ் வைஸ் பாத்தீங்கன்னா நமக்கு கிளாம்பாக்கம் பஸ் ஸ்டாண்ட் இருக்கு இல்லைங்களா, அதுல இருந்து தேர்ட்டின் கிலோமீட்டர்ஸ் வரும்.
ஓகே, ஆமா.
சைட்ல இருந்து எல்லா இடத்துக்கான போக்குவரத்து கனெக்டிவிட்டி ரொம்ப ஈஸியா இருக்கு.
சைட்ல இருந்து பக்கத்துல ஸ்கூல்ஸ், காலேஜஸ், டெவலப்மெண்ட்ஸ்னா என்னென்ன சார் இருக்கு?
Number one school, number one college எல்லாமே நம்ம சைட் பக்கத்துல இருக்கு சார். கூடுவாஞ்சேரி இருந்து வர வழியிலே எஸ்ஆர்எம் பப்ளிக் ஸ்கூல் பார்க்கலாம், வேலம்மாள் ஸ்கூல் பார்க்கலாம்.
ஆமா, ஓகே
சைட்டுக்கு பக்கத்துல, சைட்டுக்கு முன்னால அப்போலோ ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸ் college பார்க்கலாம்.
ஓகே,
சைட்டுக்கு back side D A V school and Sathya Sai medical college and hospitals. Investment வராங்க பாத்தீங்களா, அவங்களுக்காக ஒரு பெரிய பெனிஃபிட் பண்ணிட்டு இருக்கோம்.
ஆமா.
இது வரைக்கும் யாரும் ரியல் எஸ்டேட் இண்டஸ்ட்ரியில யாரும் பண்ணாத பெனிஃபிட்ஸ் பண்ணி கொடுக்குறாரு.
ஓ
என்னன்னு பாத்தீங்கன்னா ஒரு இருபத்தெட்டு லட்சத்தை டபுள் பெட்ரூம் வீடு கட்டி ரெண்டல் கொடுக்கணும்னு நினைக்கிறாங்க அப்படின்னா மினிமம் செவன் தௌசண்ட் வந்து ரெண்டல் அக்ரிமெண்ட் நானே உங்களுக்கு அரேஞ்ச் பண்ணி கொடுத்துருவேன்.
ஓ ஓகே,
அஞ்சு வருஷம் கழிச்சு நானே பைபேக் ஆப்ஷன் பண்ணி கொடுத்துருக்கேன்.
பைபேக். ஆ,
பைபேக் இப்போ எப்படின்னா, இப்போ கஸ்டமர் இன்னைக்கு வாங்குறாங்க, ரேட் டூ தௌசண்ட் இன்னைக்கு வாங்குறாங்கன்னா அஞ்சு வருஷத்துல இன்னைக்கே ரேட்டை ஃபிக்ஸ் பண்ணி கொடுத்துருவேன். நாலாயிரத்தி ஐநூறு ரூபாயிலிருந்து நாலாயிரத்தி எட்நூறு ரூபாய் வரைக்கும் நானே ரேட்டை ஃபைனல்ஸ் பண்ணி அக்ரிமெண்ட் போட்டு கொடுத்துருவேன்.
ஓ. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். நம்ம பிரதர்ஸ் சிஸ்டர்ஸ்க்காக ஒரு சூப்பரான லொகேஷன், ஒரு சூப்பரான ப்ராஜெக்ட்டுக்கு தான் நம்ம வந்திருக்கோம். ஸோ நம்ம இருக்கிற லொகேஷன் பார்த்தீங்கன்னா கூடுவாஞ்சேரி நெல்லிக்குப்பம், அங்கே தான் நம்ம வந்திருக்கோம். ஸோ இந்த கம்பெனியோட நேம் பார்த்தீங்கன்னா V S B N Group. இந்த ப்ராஜெக்டோட நேம் பார்த்தீங்கன்னா விஜயா கிரீன் சிட்டி. ஒரு ஒன் இயர் முன்னாடி பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல நம்ம நிறைய ப்ராஜெக்ட்ஸ் பண்ணியிருக்கோம். உங்களுக்கு தெரியும், கூடுவாஞ்சேரியில ஏகப்பட்ட ப்ராஜெக்ட்ஸ் வந்து நம்ம சேனல்ல போட்டிருந்தோம். நிறைய பேர் இங்கே பர்ச்சேஸ் பண்ணியிருந்தீங்க. அந்த டைம்ல பார்த்தீங்கன்னா ஒரு ஒன் இயர் பிஃபோர் பார்த்தீங்கன்னா இவங்க வந்து நம்மளை அப்ரோச் பண்ணியிருந்தாங்க. நம்மளும் வந்து பார்த்தோம். அந்த அளவுக்கு எனக்கு சாட்டிஸ்ஃபைடு இல்லை. ஏன்னா ஒரு விஷயத்தை வந்து நம்ம மக்களுக்கு காட்டணும் அப்படின்னா எனக்கு கான்ஃபிடென்ட் இருந்தால் மட்டும்தான் ஃபர்ஸ்ட் நான் மக்களுக்கு சொல்லுவேன். அதனால அந்த டைம்ல எனக்கு அந்த அளவுக்கு கான்ஃபிடென்ட் இல்லை, இவங்க கம்பெனி மேல டெவலப்மெண்ட் பண்ணுவாங்களா அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு கொஞ்சம் டவுட்டாவே இருந்தது. அதனால தான் இந்த ப்ராஜெக்ட் வந்து என்னால் பண்ண முடியல. ஸோ இப்போ வந்து நிறைய டெவலப்மெண்ட் பண்ணியிருக்காங்க. ஒரு தடவை வந்து விசிட் பண்ணி பார்த்தேன். இப்போ எனக்கு கான்ஃபிடென்ட்டாக இருக்கிறதுனால தான் நம்ம இப்போ இந்த வீடியோ எடுத்து போடுறோம். உங்களுக்கு கண்டிப்பாக சொல்கிறேன், இந்த வீடியோ வந்து கொஞ்சம் புதுசாக இருக்கும். ஏன்னா நிறைய வீடியோஸ் பண்ணியிருக்கோம். பட் இது வந்து கொஞ்சம் கண்டிப்பாக உங்களுக்கு நிறைய பெனிஃபிட்ஸ் வந்து விஎஸ்பிஎன்ல இருந்து நம்மளுக்கு கொடுக்குறாங்க. மெயினாக பார்த்தீங்கன்னா இன்வெஸ்ட்மெண்ட், யார் யாரெல்லாம் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறீங்களோ அவங்களுக்கெல்லாம் நிறைய பெனிஃபிட்ஸ் வந்து இந்த வீடியோவில் கொடுக்க போறாங்க. அதனால வந்து வீடியோ ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கண்டிப்பாக டீட்டெயிலாக தெரியும். அதே மாதிரி இது பார்த்தீங்கன்னா டவுன்ஷிப், ஒரு ஐம்பது acre township, phase one phase டூல இருந்து ஃபேஸ் ஃபைவ் வரைக்கும் போட்டிருக்காங்க. அது ஃபேஸ் ஃபைவ் வந்து ஆல்மோஸ்ட் முடிய போகுது. இப்போ ஃபேஸ் சிக்ஸ் வந்து லான்ச் பண்ண போறாங்க. ஸோ நிறைய அம்யூனிட்டிஸ் வந்து உள்ள கொண்டு வந்திருக்காங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா பக்கத்துல ஸ்கூல்ஸ், காலேஜஸ், கனெக்டிவிட்டி. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த சைட்ல இருந்து ஒரு முந்நூறு மீட்டர்லேயே பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு பஸ் ஸ்டாண்ட் இருக்கு. ஸோ இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா சிங்கிள் ரோடா இருந்தது, அது வந்து ஹண்ட்ரட் ஃபீட் ரோடா டெவலப்மெண்ட் பண்ணியிருக்காங்க. இப்போ வந்து டூ ஹண்ட்ரட் ஃபீட்டுக்கு வந்து டெவலப்மெண்ட் ப்ராசஸ் வந்து போயிட்டு இருக்கு. இந்த மாதிரி நிறைய டெவலப்மெண்ட்ஸ் வந்து பக்கத்துல பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ வீடியோல போயிட்டு நம்ம கிட்ட வந்து சார் வந்து டீடைலா சொல்ல போறாரு ப்ராஜெக்ட்டை பத்தி, டெவலப்மெண்ட்ஸ், பக்கத்துல என்னென்ன ஸ்கூல்ஸ், காலேஜஸ், அதே மாதிரி இன்வெஸ்ட்மெண்ட் பர்பஸ்க்கு வந்து என்ன பெனிஃபிட்ஸ் வந்து கொடுக்குறாங்க, எல்லாமே டீடைலா இந்த வீடியோல நம்ம பார்த்துலாம். வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாருங்க. கண்டிப்பா சொல்றேன், இந்த வீடியோ வேற லெவல்ல இருக்கும். வாங்க நம்ம வீடியோக்குள்ள போயிடலாம். ஹாய் சார், வணக்கம்.
வணக்கம், நல்லா இருக்கேன்.
எப்படி இருக்கீங்க?
நீங்க எப்படி இருக்கீங்க?
எஸ் சார், நல்லா இருக்கேன் சார். சொல்லுங்க சார், உங்க கம்பெனி நேம் சொல்லிட்டு இப்போ நம்ம எங்க இருக்கோம், உங்க ப்ராஜெக்ட் பத்தி டீடைலா நம்ம மக்களுக்கு சொல்லிடுங்க.
கண்டிப்பா சார். சார் ஆக்சுவலி என் கம்பெனி நேம் வந்து V S B N Group. நம்ம ஆஃபீஸ் பார்த்தீங்கன்னா தாம்பரத்தில் இருக்கு.
ஓகே, தாம்பரம்.
நாம ஒரு இருபது இருபத்தஞ்சு வருஷமா அந்த பிசினஸ் பண்ணிட்டு இருக்கோம்.
ஓகே,
நிறைய லேஅவுட், நூற்றம்பது லேஅவுட் நம்ம சென்னையில கம்ப்ளீட் பண்ணிருக்கோம்.
ஓ,
ஆனா ஃபர்ஸ்ட் டைம் டவுன்ஷிப் ப்ராஜெக்ட் ஒரு ஃபிஃப்டி ஏக்கர் கேட்டட் கம்யூனிட்டி நம்ம இந்த நெல்லிக்குப்பத்தில் நம்ம போட்டிருக்கோம்.
நெல்லிக்குப்பம். ஓகே சார், இப்போ வந்து நிறைய பேர் பார்த்தீங்கன்னா அதிக பேர் வாங்குறது பார்த்தீங்கன்னா கூடுவாஞ்சேரியில தான் இப்போ வந்து பிளாட் லேண்ட் அதெல்லாம் பர்ச்சேஸ் பண்றாங்க.
கண்டிப்பா கண்டிப்பா
இப்போ ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா நீங்க கூகுள் சர்ச்லேயே போய் பார்த்தீங்கன்னா கூடுவாஞ்சேரி தான் ஒரு பிரைம் லொகேஷனா இருக்கு.
ஆமா கண்டிப்பா சார்.
அதுக்கு காரணங்கள் என்ன சார்?
ஆக்சுவலி இப்போ வந்து கூடுவாஞ்சேரி ஏன் மோஸ்ட்லி டெவலப் ஆகுது, எல்லா மக்கள் அந்த பக்கம் வராங்கன்னா மெயினாக நம்மளுக்கு அந்த Kilambakkam bus stand, Kilambakkam bus stand Kilambakkam bus stand வரதுனால என்ன பெனிஃபிட் அவர் வருது ஒரு சிலர் கேட்கறாங்க.
okay.
அதுக்கு என்ன காரணம்னா மக்கள் வந்து அவங்கவுங்க ஊர்களுக்கு போறதுக்கு யூஸ் பண்றது போக்குவரத்து பார்த்தீங்கன்னா கிளாம்பாக்கம் பஸ் ஸ்டாண்ட் தான் யூஸ் பண்றாங்க.
ஆமாம் ஆமாம்
ஸோ கிளாம்பாக்கம் பஸ் ஸ்டாண்ட் வரதுனால எல்லா சென்னையில இருக்க எல்லா கம்பெனிஸும் சரி, எல்லா ஷாப்பும் சரி, எல்லாமே அது நியர்பை சரௌண்டிங் தான் வந்துட்டு இருக்கு.
கண்டிப்பாக.
அது மக்களுக்கு எல்லாத்துக்குமே தெரியும்.
ஓகே.
இப்போ வந்து மினி தீநகர்னு சொல்லிட்டு இன்னைக்கு குரோம்பேட்டை சொன்னாங்க, இன்னும் ரெண்டு வருஷம் கழிச்சு கூடுவாஞ்சேரி, ஊரப்பாக்கம், கிளாம்பாக்கம் இதை தான் நம்மளுக்கு சொல்லுவாங்க.
ஆமாம். Okay
so அதனால மக்கள் அந்த பக்கம் மைக்ரேட் ஆக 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 தான் ஒரு ஒரு ஏரியா டெவலப் ஆகுதுன்னா மக்கள் போக போக தான் அந்த ஏரியா டெவலப் ஆகும். ஸோ அதனால தான் கிளாம்பாக்கம் பஸ் ஸ்டாண்டு வரத ஒரு பஸ் ஸ்டாண்டு வருதுன்னாவே அந்த ஏரியா சர்க்கிள் வந்து டெவலப் ஆகிறதுக்கு மெயின் ரீசன்.
okay okay
சரிங்க
main reason. So அப்போ கூடுவாஞ்சேரி நல்லா டெவலப் ஆகிறதுக்கு காரணம் வந்து அது ஒரு ரீசன்.
சார், கண்டிப்பா அது one of the reason, main reason அது.
Okay, main reason.
இன்னொன்று ரீசன் பாத்தீங்கன்னா உங்களுக்கு வேலை வாய்ப்பு, மக்களுக்கான வேலை வாய்ப்பு, போக்குவரத்து.
ஆமாம்.
இப்போ பாத்தீங்கன்னா ட்ரெயின் ட்ரெயின் ஆக்சஸ் இப்போ நார்த் சைட்லாம் பாத்தீங்கன்னா அந்த அளவுக்கு உங்களுக்கு ட்ரெயின் ஆக்சஸ் இருக்காது உங்களுக்கு.
ஆ ஓகே ஓகே
இப்போ வந்து ஜிஎஸ்டி பேரலா ரயில்வே ஸ்டேஷன், இப்போ தாம்பரத்துல செங்கல்பட்டு வரைக்கும் எடுத்துட்டீங்கன்னா நீங்க ட்ரெயின்லயும் போகலாம், பஸ்லயும் போகலாம்.
ஆமாம். ஓகே
ஸோ இதுலனா இது எல்லா எல்லா அம்யூனிட்டிஸும் நீங்க யூஸ் பண்ணிக்கலாம், எல்லா பெனிஃபிட்டையும் நீங்க யூஸ் பண்ணி போக்குவரத்துக்கு எந்த தடையும் இருக்காது.
ஓகே ஓகே
திண்டிவனத்துல வேலைக்கு வந்துட்டு போறாங்க டெய்லியும். அது காரணம் என்ன, ட்ரெயின் தான். பஸ் எல்லாம் வேலைக்கு வந்துட்டு போக முடியாது.
ட்ரெயின் கண்டிப்பாக.
டெய்லி டெய்லி வேலைக்கு வந்துட்டு போறாங்கன்னா ட்ரெயின் தான். ஸோ அந்த ஆக்சிபிலிட்டி இருக்கிறதுனால தான் மோஸ்ட் டெவலப்மெண்ட் வந்து நம்மளுக்கு இந்த கூடுவாஞ்சேரி, கிளாம்பாக்கம் அந்த சைடு நம்மளுக்கு இப்போ ஆகிட்டு இருக்கு உங்களுக்கு.
ஓகே ஓகே சார். இப்போ வந்து நீங்கள் சொன்னது வந்து இது டோட்டலாக டவுன்ஷிப்பு சொல்லியிருக்கீங்க. டோட்டலாக எவ்வளோ ஏக்கர் சார் இது?
சார் இது வந்து ஆக்சுவலாக டோட்டலாக ஐம்பது ஏக்கரா சார். ஐம்பது ஏக்கரால கேட்டட் கம்யூனிட்டி உள்ளே எல்லா amenities, school, park, super market எல்லா அம்யூனிட்டிஸ் நம்ம கொண்டு வரோம்.
ஐம்பது ஏக்கர். ஓகே
இப்போ பார்த்தீங்கன்னா இது என்ன ஒன் பை ஒன்னா டெவலப் பண்றோம். Phase one, phase two develop பண்றோம்.
okay
இப்போ வந்து ஃபேஸ் ஒன் இப்போ இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஃபேஸ் ஃபைவ் வரைக்கும் கம்ப்ளீட் ஆகி ஃபேஸ் சிக்ஸ் உங்களுக்கு ரன்னிங்ல ஆகிட்டு இருக்கு உங்களுக்கு.
ஓகே ஓகே
ஸோ இதுல எல்லாமே வீடு கான்செப்ட் தான். பட் ஏன்னா நம்ம வந்து எதுவுமே ரெடிமேட் house பண்றது கிடையாது, எல்லாமே கஸ்டமரைஸ்.
வீடு. ஓகே.
ஏன்னா ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாடல், பட்ஜெட், வாஸ்து இப்படி கேட்பாங்க.
ம் ஓகே ஓகே ஓகே.
ஸோ அதனால அவங்களுக்கு ஏற்ற மாதிரி நம்ம பண்ணி கொடுக்கணும்.
அப்போ கஸ்டமர் வந்து அவங்க கேட்குற வாஸ்துல அவங்க கேட்குற டிசைனில் நீங்கள் பண்ணி கொடுக்கலாம்.
Hundred percentage A to Z base மட்டத்துல இருந்து ஃபினிஷிங் வரைக்கும் அவங்களுடைய கஸ்டமரைஸ் தான் உங்களுக்கு எல்லாமே.
okay ஓகே சார்.
சரி
இப்போ இங்கே வந்து ஒரு வீடு கட்டணும் அப்படின்னா பட்ஜெட் எவ்வளோ சார் இருக்கணும்?
சார், இங்க வந்து மினிமம் பட்ஜெட் இருபது லட்ச ரூபாயிலிருந்து மேக்ஸிமம் பட்ஜெட் ஒரு ஃபிஃப்டி லேக்ஸ் வரைக்கும் இந்த இடத்துல இப்போ பட்ஜெட் போயிட்டு இருக்கு.
போயிட்டு இருக்கு.
ஆனா இது வரைக்கும் நம்ம கட்டிருக்க வீடு எல்லாமே பாத்தீங்கன்னா இருபது லட்ச ரூபாயிலிருந்து ஒன்றரை ஒன்னே கால் கோடி வரைக்கும் பட்ஜெட்ல வீடு கட்டியிருக்காங்க கட்டியிருக்காங்க.
ம் ஓ கட்டியிருக்காங்களா?
இப்போ பாத்தீங்கன்னா சிங்கிள் பெட்ரூம் அறுநூறு ஸ்கொயர் ஃபீட்ல நானூத்தி பில்டப் பாத்தீங்கன்னா சிங்கிள் பெட்ரூம் பாத்தீங்கன்னா உங்களுக்கு டுவெண்ட்டி லேக்ஸ் ஸ்டார்ட் ஆகுது.
Okay okay.
சரிங்களா? அது Single bedroom.
Single bedroom. Okay.
Double பெட்ரூம்னா twenty seven lakhs start ஆகுது.
ஸ்டார்ட் ஆகுது.
ஸ்டார்ட் பிளாட்னா மினிமம் எயிட் ஹண்ட்ரட் ஸ்கொயர் ஃபீட்ல இருந்து பிளாட் சைஸ் இருக்கு உங்களுக்கு இருக்கு.
ஓகே. இருக்கு. எயிட் ஹண்ட்ரட்லேருந்து நம்மளுக்கு இருக்கு. மேக்ஸிமம்னா ஒரு கிரவுண்ட் வரைக்கும் எப்படி வேணாலும் வாங்கிக்கலாம்.
ஒரு கிரவுண்ட் ரெண்டு கிரவுண்ட் எப்படின்னா வாங்கிக்கலாம் வாங்கிக்கலாம்
ஓகே சார். இப்போ பிளாட்டோட ப்ரைஸஸ் எப்படி சார் கொடுக்குறீங்க?
சார்.
ஸோ மார்க்கெட்டோட கம்பேர் பண்ணால் உங்ககிட்ட என்ன பெஸ்ட்டாக இருக்கு?
ஆக்சுவலி சார் ஆக்சுவலி வந்து ஃபர்ஸ்ட் திங் வந்து கேட்டட் கம்யூனிட்டி சார். இது வந்து இண்டிவிஜுவல் லேஅவுட் கிடையாது, எல்லா கம்யூனிட்டிஸ் உள்ள கொண்டு வரோம்.
Okay okay
price பாத்தீங்கன்னா இங்க நியர்பை இருக்க கம்யூனிட்டி எல்லாம் பாத்தீங்க, ஒரு கேட்டட் கம்யூனிட்டி எல்லாம் பாத்தீங்கன்னா ஃபோர் தௌசண்ட் ஃபைவ் தௌசண்ட். நம்ம சைட்டுக்கு பேக் சைடு வந்து சென்னைப்பட்டினம் சென்னைப்பட்டினம் ஒரு டவுன்ஷிப் இருக்கு. அது அதுல அப்பார்ட்மெண்ட் அறுபது லட்சம் எழுபது லட்சம் போட்டு இண்டிவிஜுவல்ஸ் ஒன்னே கால் கோடி வரைக்கும் பண்ணிட்டு இருக்காங்க. லேண்ட் cost பாத்தீங்கன்னா ஃபைவ் தௌசண்ட் வரைக்கும் பண்ணிட்டு இருக்காங்க.
okay okay
பட் நாம அதே மாதிரி கேட்டட் கம்யூனிட்டி என்ன பண்றோம்னா ஒன் பை ஒன்னா டெவலப் பண்றதுனால so basic ரேட்ல இருந்து கொடுக்கும்.
okay
தௌசண்ட் எயிட் ஹண்ட்ரட்ல இருந்து டூ தௌசண்ட் வரைக்கும் இன்னைக்கு காஸ்ட்ல இருந்து கோட் பண்ணி நம்ம பண்ணிட்டு இருக்கோம் சார்.
பண்ணிடலாம். ஓகே. ஸோ அப்போ கஸ்டமர்ஸ் வந்து இங்கே ஒரு லேண்ட் வாங்குறாங்க அப்படின்னா உடனே வீடு கட்டி குடியேறிடலாம்.
Hundred percentage sir. இங்க நீங்க பாத்தீங்கன்னாவே தெரியும் எத்தனை ஃபேமிலி இருக்கு, எத்தனை ஃபேமிலி இருக்கு அப்படின்னு தெரியும்.
ஓகே. ஆமாம், ஏன்னா சுற்றி வீடு வீடு சிங்கிளாக தான் இருக்குது.
ஸோ இமீடியட்டா வீடு கட்டி கொடுக்கலாம் சார்.
ஓகே ஓகே
ஒரு ஒரு ஃபேமிலி இந்த இடத்த வந்து இருக்கிறாங்க அப்படின்னா அவங்களுக்கு என்னென்ன பேசிக்கா தேவை?
ம் ஓகே
தனி இபி, கரண்ட், சேஃப்டி, சரிங்களா? போக்குவரத்துக்கான உங்களுக்கு வசதிகள் இதுதான் தேவை. இப்போ போக்குவரத்து வசதியெல்லாம் பார்த்தீங்கன்னா நீங்க நம்ம பஸ் ஸ்டாப்ல இருந்து நம்ம மூணு த்ரீ ஹண்ட்ரட் மீட்டர் தான் நம்ம சைட்டு.
ஓ
இது வந்து பாண்டிச்சேரி ஹைவேஸ். பாண்டிச்சேரி ஹைவேஸ்னா டூ ஹண்ட்ரட் ஃபீட்டோட அதை டெவலப் பண்ண போறாங்க. அதுல டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் அது ஆக்சஸ் இருக்கு.
டெவலப் ஆகு.
அந்த bus stop three hundred metres.
Okay okay Okay
So நடந்தே வந்துடலாம். ஈவன் லேடிஸ் கூட நம்ம பஸ் ஸ்டாப்ல இருந்து நடந்தே வந்தோம், எந்த பயம் அப்படிலாம் கிடையாது. உள்ள இருக்காங்கன்னா உள்ள நீங்க பாத்தீங்கன்னா தெரியும், எல்லாத்துக்கும் நான் ஸ்ட்ரீட் லைட் போட்டேன். எல்லாத்துக்கும் நம்ம ஸ்ட்ரீட் லைட் கொண்டு வந்தாச்சு.
ஆமாம். Okay okay okay
C C T V camera, securities எல்லாமே உள்ள கொண்டு வந்து எந்த பயம் அது மாதிரிலாம் எதுவுமே கிடையாது.
okay
ரொம்ப பீஸ்ஃபுல்லான கிரீனிஷான டவுன்ஷிப் தான் உருவாக்க தான் நாங்க போராடிட்டு இருக்கோம். அதை கண்டிப்பா ஹண்ட்ரட் பர்சன்ட் முடிச்சிருவோம் நம்ம.
ஓகே இப்போ கஸ்டமர் வந்து டவுன் பேமெண்ட்னா எவ்வளோ சார் பே பண்ண மாதிரி இருக்கும்?
கண்டிப்பா சார், நல்ல கொஸ்டின் சார். இது வந்து single bedroom minimum three lakhs இருந்தா கையில் இருந்தா போதும். மீதி bank loan arrange பண்ணிக்கலாம், சரிங்களா?
Okay okay
இது வந்து எம்ப்ளாய்டுக்கும் சரி, செல்ஃப் எம்ப்ளாய்டுக்கும் சரி, ஈவன் இது இப்போ வந்து பாத்தீங்கன்னா ஹேண்ட் கேஷ் வாங்குறாங்க. ஹேண்ட் கேஷ் இப்போ ஒருத்தர் அக்கௌண்ட்ல கிரெடிட் ஆகாத சேலரி கையில கேஷ் வாங்குறாங்க, அவங்களுக்கும் நம்ம லோன் பண்ணி கொடுக்கலாம்.
okay okay லோன் பண்ணி கொடுத்துடலாம்.
இது Even taxi driver, auto இப்போ ஓனா வச்சு அவங்க வந்து ஆட்டோ ஓட்டிக்கிட்டு இருக்காங்க, அவங்களுக்கும் பேசிக் இதுல இருந்து எல்லா பேங்க்லயும் எல்ஐசில இருந்து ஈவன் ஒரு இருபத்தி நாலு முப்பத்தி இருபத்தி எட்டு பேங்க்ல வந்து நம்ம டைப் வச்சு நம்ம பண்ணி பண்ணிட்டு இருக்கோம்.
okay ஓகே டைஅப் இருக்குது. ஓகே சார், இப்போ இன்வெஸ்ட்மெண்ட் பர்பஸுக்கு இங்கே நம்ம அந்த முதலீடு பண்ணலாமா?
ம். கண்டிப்பா சார், தாராளமா. இது வந்து நாங்க மெயினா இது வந்து ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்ல வராங்க பாத்தீங்களா, அவங்களுக்காக ஒரு பெரிய பெனிஃபிட் பண்ணிட்டு இருக்கோம்.
ஆமாம்.
இது வரைக்கும் யாரும் ரியல் எஸ்டேட் இண்டஸ்ட்ரியில யாரும் பண்ணாத ஒரு பெனிஃபிட்ஸ் பண்ணி கொடுக்குறாரு.
ஓ
என்னன்னு பாத்தீங்கன்னா, வெறும் எனக்கு வீடு மட்டும் கட்டி ரெண்டல் கொடுக்கணும்னு நினைக்கிறாங்க, ஒரு இருபத்தெட்டு லட்சத்தை டபுள் பெட்ரூம் வீடு கட்டி ரெண்டல் கொடுக்கணும்னு நினைக்கிறாங்க அப்படின்னா மினிமம் செவன் தௌசண்ட் வந்து ரெண்டல் அக்ரிமெண்ட் நானே உங்களுக்கு அரேஞ்ச் பண்ணி கொடுத்துருவேன்.
ஓகே ஆ ஓ ஓகே. ஓ, நீங்களே அந்த ரெண்டல் அக்ரிமெண்ட்டு போட்டு கொடுத்துருவீங்க.
நானே கஸ்டம் ஆமா, அவங்க மெயின்டைன் பண்ணுவோம். நாமளே டவுன்ஷிப்புங்க நாங்களே செக்யூரிட்டிஸ் வச்சு மெயின்டைன் பண்ணுவோம் இல்லையா, நாங்களே பண்ணி கொடுத்துருவோம்.
Okay okay ஓகே
இல்ல எனக்கு நான் வீடு கட்ட வேணாம், எனக்கு பிளாட்டா இன்வெஸ்ட் பண்றாங்க அப்படின்னு அப்படின்னு பண்றவங்களுக்கு அஞ்சு வருஷம் கழிச்சு நானே பைபேக் ஆப்ஷன் பண்ணி கொடுத்துட்டு இருக்கேன்.
ஓகே ம் பைபேக்.
பைபேக் இப்போ எப்படின்னா, இப்போ கஸ்டமர் இன்னைக்கு வாங்குறாங்க, ரேட் டூ தௌசண்ட் இன்னைக்கு வாங்குறாங்கன்னா அஞ்சு வருஷத்துல இன்னைக்கே ரேட்டை ஃபிக்ஸ் பண்ணி கொடுத்துருவேன்.
ஆ
நாலாயிரத்தி ஐநூறு ரூபாயிலிருந்து நாலாயிரத்தி எட்நூறு ரூபாய் வரைக்கும் நானே ரேட்டை ஃபைனல்ஸ் பண்ணி அக்ரிமெண்ட் போட்டு கொடுத்துருவேன் உங்களுக்கு.
ஓ ஓ அப்போ நீங்கள் கஸ்டமருக்கு வந்து அக்ரிமெண்ட்டே போட்டு கொடுத்துருவீங்க.
கேரண்டி அக்ரிமெண்ட்டே போட்டு கொடுத்துருவோம்.
ஓகே, சும்மா வாயால் சொல்லாமல்.
இன்னொன்று ஆஹ் இல்ல இல்ல இது வந்து ஜஸ்ட் லைக்லாம் அப்படிலாம் இருக்காதுன்னு வச்சுக்கோங்க.
Okay okay
இது எல்லாமே எங்களுடைய சைட்டுங்கிறதுனால நாங்க இது வந்து எங்களுடைய ஓன் சைட் தான், சரிங்களா?
okay okay
நாங்க ஒன் பை ஒன்னா டெவலப் பண்றோம். இன்னொரு இன்னொரு மெயின் பாயிண்ட் நீங்க நோட் பண்ணி பாத்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், சென்னையில இருக்க பெரிய பெரிய டவுன்ஷிப் எல்லாமே ஏதாவது ஒரு ஃபாரின் கம்பெனியோட இன்வெஸ்ட்மெண்ட் இருக்கும், இல்ல ஃபாரின் இன்வெஸ்டர் இன்வால்வ் ஆகி தான் அவ்வளவு பெரிய டவுன்ஷிப் பண்ணுவாங்க.
ஓகே ஓகே
முழுக்க முழுக்க இது நாம முழுக்க முழுக்க சென்னை பேஸ்ட் அப்படின்னு உருவாக்கணும்னு நினைச்சுதான் கொஞ்சம் கொஞ்சமா இந்த இடத்துல அந்த ஊர் மக்கள் கிட்ட வாங்கி நாமளே அப்லோட் போட்டு, அதனாலதான் இப்ப நீங்க பாத்தீங்கன்னா இந்த ரோடு இருக்கு இல்லையா, இந்த ரோடே பர்மனன்ட் ரோடு கிடையாது.
ம் ஓகே ஓகே டெம்பரரி
இப்ப டெம்பரரி ரோடு தான். ஏன் டெம்பரரி ரோடுனா நீங்க வந்து உள்ள கன்ஸ்ட்ரக்ஷன் போயிட்டு இருக்கு. இன்னைக்கு நான் பர்மனன்ட் ரோடு போட்டேன்னா அகைன் டேமேஜ் ஆகும், ரெண்டு வருஷத்துல மறுபடியும் டேமேஜ் ஆகும்.
டேமேஜ் ஆகும். ரைட்டு. ஆ
ஒரு வீடுகள் எல்லாம் ஒரு எயிட்டி பர்சன்ட் கம்ப்ளீட் ஆகும்போது தான் சிமெண்ட் ரோடு அல்ல ஆல்ரெடி பஞ்சாயத்துல எல்லாமே பேசி எல்லாமே முடிச்சாச்சு.
ஓகே ஓகே ஓகே
சிமெண்ட் முடிய முடிய மக்கள் வர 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 எல்லாமே முடிச்சு. ஒரு சில சைட்லாம் பாத்தீங்க அப்படின்னா எல்லாம் டெவலப் பண்ணி மேக்கப் பண்ணி வச்சிருப்பாங்க, வச்சு ஆனா மெயின்டைன் பண்ண மாட்டாங்க.
எல்லாமே ஓகே ஓகே மெயின்டைன் பண்ண மாட்டாங்க.
மேக்கப் பண்ணி வைக்கிறது மேட்டர் இல்ல, மக்களுக்கு வந்து அது நிரந்தரமா கொடுக்கணும்ல, அதனாலதான் நம்ம அப்படி பண்ணிட்டு இருக்கோம் சார்.
ஓகே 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 சூப்பராக இருக்குது சார். இந்த இன்வெஸ்ட்மெண்ட் இது வந்து செம்ம பெனிஃபிட்டு.
கண்டிப்பா
கண்டிப்பாக இது வந்து மக்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
கண்டிப்பா சார்.
இப்போது மக்கள் வந்து உங்கள் சைட்டை விசிட் பண்ணணும் அப்படின்னா எப்படி சார் விசிட் பண்ணலாம்?
சார் ஆக்சுவலி நம்ம சென்னை சரௌண்டிங்ல ஒரு ஐம்பது அறுபது கிலோமீட்டர் ரேடியேஷன்ல நாமளே ஃப்ரீ கேப் பிக்கப் அரேஞ்ச் பண்றோம் சார்.
ஓகே
சார் மேக்ஸிமம் சண்டேஸ்ல எல்லாம் சண்டேஸ் மார்னிங்ல இருந்து ஈவினிங் வரைக்கும் நம்ம சைட்ல இருப்போம்.
ஓகே
சண்டேஸ்ல நம்ம நீங்க அவைல் பண்ணலாம். இல்ல இல்ல வீக் டேஸ் வரதுனா கூட நம்ம காண்டாக்ட் பண்ணாங்க அப்படின்னா எங்களுடைய பர்சன் வந்து கேப் அரேஞ்ச் பண்ணுவாங்க. ஃப்ரீ கேப் நம்ம அரேஞ்ச் பண்ணி கொடுக்குறோம்.
ஓகே.
ஸோ மேபி சண்டேஸ்ல வந்தா ஃபுட்டும் நம்ம அரேஞ்ச் பண்ணி தரோம். இது எங்களுடைய சர்வீஸ்.
ஃபுட்டும் பரவாயில்ல சார், நல்லா எல்லாமே வேற லெவலில் பண்ணிட்டு இருக்கீங்க.
கண்டிப்பா சார். ஏன்னா நம்ம இருபத்தஞ்சு வருஷமா பண்றோம்.
சரி, ஓகே.
இல்ல எல்லாமே ஒவ்வொரு விஷயத்துலயும் ஒரு விஷயத்தை நம்ம கொஞ்சம் இதாகணும் இல்லைங்களா?
கண்டிப்பாக கண்டிப்பாக.
கஸ்டமருக்கு என்ன தேவை இருக்கும்? அஸ் ஒரு பையரா நான் போனேன்னா நான் என்ன எதிர்பார்ப்பேன், எனக்கு என்ன இருக்கும்?
ஓகே
இப்போ நான் ஃபேமிலியோட போறேன். இப்போ அன் டைம்ல போகும்போது ஃபுட்டுங்கிறது இது வந்து நம்ம சொல்லணுங்கிறதுக்காக இல்லை.
ஓகே ஓகே.
ஒரு இப்போ வராங்க, அந்த டைம்ல வராங்க, சிட்டிக்குள்ள இருந்து வந்துட்டு போறதுக்கு நாலு மணி நேரம் ஆகுதுன்னா குழந்தைங்களாம் வச்சிருப்பாங்க, லேடிஸ் வருவாங்க, எல்லாரும் அந்த டைம்ல போய் எல்லா டைமும் நிறுத்தி சாப்பிட முடியாது இல்லையா?
ஆமாம் ஆமாம், கண்டிப்பாக சார்,
ஸோ அதுக்காக நம்ம இது பண்ணி கொடுத்தோம்.
கண்டிப்பாக. ஓகே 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 சார். இப்போ லாஸ்ட்டாக ஒரு கேள்வி சார். இப்போ கஸ்டமர் வந்து வந்து பிளாட் வந்து வாங்குறாங்க அப்படின்னா அவங்க வந்து மெயினாக பார்க்குறது வந்து டாக்குமெண்டேஷன் கிளியராக இருக்கா பார்ப்பாங்க சார்.
சொல்லுங்க சார். ம் கண்டிப்பா sir.
So உங்கள் சைட்லேருந்து டாக்குமெண்டேஷன் எப்படி சார் இருக்கும்?
Sir documentation hundred percentage clear சரிங்களா?
okay,
நாமளே வந்து எல்லாமே ஒரு ஐம்பது வருஷம் அறுபது வருஷம் டாக்குமெண்ட்ஸ் நாமளே வச்சிருக்கோம். அது ஒரு செட் ஆஃப் காப்பி வந்து கஸ்டமர் கொடுத்துரும்.
கொடுத்துருவீங்க.
ஒன்று. ரெண்டாவது இது வந்து D T C P and RERA approved சரிங்களா?
Okay
இன்னொரு மெயின் விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா நம்ம வந்து எல்ஐசியில இருந்து எல்லா பேங்க்லையும் லோன் நம்ம அரேஞ்ச் பண்றதுனால எல்ஐசிலேயே நாங்கள் ப்ராஜெக்ட் அப்ரூவல் வாங்கி வச்சிருக்கோம்.
ஓகே.
இப்போ வந்து மற்ற பேங்க்ல ப்ராஜெக்ட் அப்ரூவல் வாங்குறதுக்கும் எல்ஐசில ப்ராஜெக்ட் அப்ரூவல் வாங்குறதுக்கும் உங்களுக்கு வித்தியாச- வித்தியாசங்கள் தெரியும். ஏன்னா அவங்க கிட்ட ஒரு விஷயத்தை சாட்டிஸ்ஃபை திருப்திப்படுத்துறது ரொம்ப பெரிய விஷயம். அவங்க எல்ஐசியில அது நேஷனல் பேங்க்ல அது எல்லாத்துக்குமே தெரியும்.
எல்ஐசியில். Okay okay okay
but அதுலேயே நம்ம வாங்கி வச்சிருக்கும் போது டாக்குமெண்ட் வைஸ் இருந்தாலும் நாங்கள் ஒரு செட் கொடுத்துரும்.
okay
இப்போ லோன்ல போகல அவுட் ரேட்ல பண்றாங்க அப்படின்னு அவங்களுக்கு ஃபுல் செட் லீகல் ஒப்பீனியனோட ஒரு செட் நாங்கள் கொடுத்துருவோம்
ஓகே சார். நம்ம சைட்ல இருந்து பக்கத்தில் ஸ்கூல்ஸ், காலேஜஸ், டெவலப்மெண்ட்ஸ்னா என்னென்ன சார் இருக்கு?
சார். எல்லாமே number one school, number one college எல்லாமே நம்ம சைட் பக்கத்துல இருக்கு சார்.
ஓகே.
இப்போ நீங்க கூடுவாஞ்சேரியிலிருந்து வர வழியிலே எஸ்ஆர்எம் பப்ளிக் ஸ்கூல் பார்க்கலாம், அஹ் வேலம்மாள் ஸ்கூல் பார்க்கலாம்.
ஆமாம். ஓகே
அப்புறமேட்டு சைட்டுக்கு பக்கத்துல சைட்டுக்கு முன்னால Apollo arts and science college பார்க்கலாம்.
ஓகே
சைட்டுக்கு back side D A V school and Sathya Sai medical college and hospitals, இது எல்லாமே சைட்டுக்கு நியர்பை இருக்கு.
Okay ஓகே.
இன்னொன்னு எஸ்ஆர்எம் காலேஜ் இருக்கு இல்லைங்களா, அதுல ஒரு போர்ஷன் இப்போ நம்ம பொத்தேரி தான் எஸ்ஆர்எம் காலேஜ் எல்லாருக்கும் தெரியும்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
இப்போ அதுல ஒரு போர்ஷன் வந்து இப்போ இன்ஜினியரிங் ஆர் மெடிக்கல் இன்னும் எதுவும் கன்ஃபார்ம் பண்ணல, அது back side construction start பண்ண போறாங்க.
Okay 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 okay
ஸோ இது இதே லைன்ல வரப்போகுது. இப்போ நான் சொன்ன எல்லா ஸ்கூல்ல இருந்து பஸ்ஸஸ் பசங்களை கூட்டி போகணும் அப்படின்னா பஸ்ஸஸ் நம்ம சைட்டுக்குள்ளேயே வருது.
okay.
College buses தான் மெயின் ரோட்ல போகும்.
மெயின் ரோட்லேயே.
மெயின் ரோட்ல இப்போ டிஸ்டன்ஸ் வைஸ் பாத்தீங்கன்னா நமக்கு கிளாம்பாக்கம் பஸ் ஸ்டாண்ட் இருக்கு இல்லைங்களா, அதுல இருந்து தேர்ட்டின் கிலோமீட்டர்ஸ் வரும்.
ஓகே. ஆமாம். ஓகே
க- கூடுவாஞ்சேரி சிக்னல் இருந்து டென் பாயிண்ட் ஃபைவ் கிலோமீட்டர்ஸ் வரும் சரிங்களா?
ஓகே
இந்த பாண்டிச்சேரி நீங்க கூடுவாஞ்சேரி இருந்து அதான் பாண்டிச்சேரி ஹைவேஸ், அந்த Pondicherry highways three hundred metre, அந்த bus stop Nellikuppam bus stop வந்து த்ரீ ஹண்ட்ரட் மீட்டர் நம்ம சைட் சரிங்களா?
ஓகே
கம்பெனிஸ் எல்லாம் பாத்தீங்கன்னா எல்லாம் ஆட்டோமொபைல்ல இருந்து ஐடி கம்பெனில இருந்து இங்கிருந்து நம்ம சைட்ல இருந்து எல்லா இடத்துக்கான போக்குவரத்து கனெக்டிவிட்டி ரொம்ப ஈஸியா இருக்கு.
ஓகே.
இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் இங்கிருந்து மறைமலை நகர் போகணும், ஃபோர்டுக்கு போகணும், இங்கிருந்து ஒரகடம் போகணும், பிளஸ் இங்கிருந்து சிறுசேரி போகணும், இங்கிருந்து ஓஎம்ஆர் ஐடி பார்க் போகணும் சரிங்களா? ஐடி ஓஎம்ஆர் போனா எல்லா ஐடி பார்க்கும் அங்க இருக்குது.
ஆமாம்.
அப்புறம் ஜிஎஸ்டி இருக்கு, மகேந்திரா சிட்டி இருக்கு. ஸோ இங்க எல்லா கனெக்டிவிட்டியுமே ஸ்கூலுக்கு காலேஜஸ்க்கு சென்னையில இருந்து எல்லா இடத்துக்கும் போறதுக்கான கனெக்டிவிட்டி ரொம்ப ஈஸியா இருக்கு.
ம். ஓகே ஓகே சார். இப்போ உங்களை காண்டாக்ட் பண்ணணும் அப்படின்னா எந்த டைமில் காண்டாக்ட் பண்ணலாம்? ஏன்னா மக்களுக்கு இது தவிர்த்து ஏதாச்சும் டவுட்ஸ் வரலாம்.
கண்டிப்பா
அந்த டவுட்ஸ் கிளாரிஃபை பண்ணுறதுக்கு உங்களுக்கு காண்டாக்ட் பண்ணணும்னா எந்த டைமில் சார் காண்டாக்ட் பண்ணலாம்?
சார் நீங்க any time sir. Office timing பார்த்தீங்கன்னா மார்னிங் டென் டு நைட் எயிட் ஓ கிளாக் வரைக்கும் இருக்கும்.
Okay
நம்ம பர்சன் கொடுக்குற பர்சன் வந்து நீங்கள் என்ன எந்த- எந்த டைம் நீங்கள் ஃப்ரீலாக அவைலபிளாக இருப்பாங்களோ அந்த எனி டைம் நீங்கள் கால் பண்ணலாம். ஸோ இது டைமிங்லாம் ஒன்றும் கிடையாது.
okay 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 sir, thank you very much sir.
கண்டிப்பாக thank you sir.
So friends, நீங்கள் வீடியோ பார்த்துருப்பீங்க. சார் வந்து நம்மளுக்கு டீட்டெயிலாக சொல்லியிருப்பாரு. வேற லெவலில் இருக்கு. மெயினாக பார்த்தீங்கன்னா எனக்கு ரொம்ப அட்ராக்டிவாக இருந்தது அந்த இன்வெஸ்ட்மெண்ட் பர்பஸ் தான். ஸோ நிறைய பேர் பார்த்தீங்கன்னா இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுவீங்க, அதே மாதிரி வீடு கட்டிட்டு அது வந்து ரெண்டல் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் பார்ப்பீங்க. ஸோ இவங்களே பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு அந்த ரெண்டல் அக்ரிமெண்ட்டை போட்டு கொடுத்துட்றாங்க. செவன் தௌசண்ட்லேருந்து உங்களுக்கு அந்த ரெண்ட் வரும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இப்போ வந்து நீங்கள் பிளாட் மட்டும் நீங்கள் வாங்கிட்டு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிட்டீங்க அப்படின்னா ஒரு ஃபைவ் இயர்ஸ் கழிச்சு அதை நீங்கள் விற்கணும் அப்படின்னா இவங்களே பை பேக் பண்ணிக்கிறாங்க. இப்போ ரேட்டு பார்த்தீங்கன்னா தௌசண்ட் எயிட் ஹண்ட்ரட்லேருந்து டூ தௌசண்ட், அதுதான் இந்த மார்க்கெட்டோட ப்ரைஸ். நீங்க ஒரு ஃபைவ் இயர்ஸ் கழிச்சு பார்த்தீங்கன்னா இவங்களே ஃபோர் தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட்லேருந்து ஃபோர் தௌசண்ட் எயிட் ஹண்ட்ரட் வரைக்கும் பை பேக் பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அக்ரிமெண்ட் போட்டு கொடுக்குறேன்னு சொல்லியிருக்காங்க. வேற லெவல் இது. ஸோ கண்டிப்பா சொல்றேன், நீங்க நம்பி ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும் அப்படின்னா கண்டிப்பா நீங்க பண்ணிக்கலாம். ஸோ உள்ளே பார்த்தீங்கன்னா நிறைய வீடுகள் இருக்கு. ஒரு இருபத்தஞ்சு குடும்பங்கள் வந்து உள்ள வந்துட்டாங்க. நூத்தி இருபத்தஞ்சு வீடு வந்து கட்டிட்டு இருக்காங்க. எனக்கு தெரிஞ்சு இன்னும் ஒன்றரை மாசத்துல வந்து அந்த நூத்தி இருபத்தஞ்சு வீடும் கம்ப்ளீட் ஆயிடும்னு நினைக்கிறேன். நல்ல டெவலப்மெண்ட் வந்து பண்ணிட்டு இருக்காங்க. ஒரு வருஷம் முன்னாடி வந்து நான் பார்த்திருந்தேன், அப்போ வந்து அந்த அளவுக்கு டெவலப்மெண்ட் இல்லை. இப்போ வந்து சூப்பரா பண்ணிட்டு இருக்காங்க. அதே மாதிரி பாத்தீங்கன்னா அம்யூனிட்டிஸ் வந்து உள்ளே பாத்தீங்கன்னா நம்மளுக்கு ஸ்கூல்ஸ், பார்க்கு, அதே மாதிரி இபி லைன் இருக்கு, உள்ளே செக்யூரிட்டி இருக்கிறாங்க, சிசிடிவி கேமரா, ஷாப்ஸ், இந்த மாதிரி எல்லாமே நம்மளுக்கு இந்த டவுன்ஷிப் உள்ளே இருக்கிறதுனால தான் இது பெரிய டவுன்ஷிப். ஐம்பது ஏக்கர் டவுன்ஷிப். அஞ்சு ஃபேஸ் வந்து முடிஞ்சிச்சு. இப்போ ஆறாவது ஃபேஸ் வந்து லான்ச் பண்ண போறாங்க. ஸோ அம்யூனிட்டிஸும் பார்த்தீங்கன்னா பக்காவா கொடுத்துருக்காங்க. ரேட்டும் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப நல்ல பிரைஸ் அப்படின்னு சொல்லலாம். தௌசண்ட் எயிட் ஹண்ட்ரட்லேருந்து டூ தௌசண்ட் மார்க்கெட் பிரைஸ். நம்ம சேனல் பேரை நீங்க ரெஃபர் பண்ணுங்க, உங்களுக்கு எவ்வளவு பெஸ்ட்டாக பண்ணணுமோ அது பண்ணி கொடுத்துருவாங்க. அண்ட் மெயினாக பார்த்தீங்கன்னா அந்த இன்வெஸ்ட்மெண்ட் பர்பஸ் தான் சூப்பராக இருக்கு. அதுவும் நீங்க கிராப் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இங்க வந்து நம்மளுக்கு வெறும் இருபது லட்சத்துக்கு வந்து வீடு வந்து கட்டி கொடுக்குறாங்க. சென்னை லிமிட்டுக்குள்ள இருபது லட்சத்துக்கு வீடுன்றது நான் இப்போதான் கேள்விப்படுறேன். இருபது லட்சத்துக்கு சான்ஸே கிடையாது. சென்னையில வந்து உங்களுக்கு கிடைக்கவே கிடைக்காது. பட் விஎஸ்பிஎன் வந்து நம்மளுக்கு அந்த ஆப்ஷன் வந்து பண்ணி கொடுக்குறாங்க. சென்னை லிமிட்டுக்குள்ள வெறும் இருபது லட்சத்துக்கு வீடு வந்து இங்க கட்டி கொடுக்குறாங்க. அதுவும் பாத்தீங்கன்னா அபார்ட்மெண்ட்ஸ் கிடையாதுங்க. இருபது லட்சம் வீடுன்றது அபார்ட்மெண்ட்ஸ் கிடையாது, இண்டிவிஜுவல் வில்லா பண்ணி கொடுக்குறாங்க. அதே மாதிரி நீங்க வந்து சைட்டை விசிட் பண்ணணும் அப்படின்னா காண்டாக்ட் பண்ணுங்க. ஒரு ஐம்பது அறுபது கிலோமீட்டர் ரேடியஸ்லேயே பாத்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து கேப் வந்து அரேஞ்ச் பண்ணி கொடுக்குறாங்க. ஸோ நீங்க கேப்லேயே வந்து பார்த்துட்டு உங்களுக்கு ஓகே அப்படின்னா நீங்க புக் பண்ணிக்கலாம். வெறும் மூணு லட்சம் இருந்தா போதும், நீங்க வீடு வந்து இது பண்ணிடலாம். மற்றது எல்லாமே பாத்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து லோன் மூலமா நம்மளுக்கு அரேஞ்ச் பண்ணி கொடுத்துருவாங்க. ஸோ இது பாத்தீங்கன்னா டிடிசிபி ரேரா அப்ரூவ்டு பிளாட்ஸ். அதனால பாத்தீங்கன்னா லோன் வந்து நம்மளுக்கு ஈஸியா உங்களுக்கு பண்ணி கொடுத்துருவாங்க. நிறைய பேங்க்ஸ் கூட டைப் பண்ணியிருக்காங்க. ஸோ கண்டிப்பா ஒரு தடவை நீங்க விசிட் பண்ணிட்டு உங்களோட கருத்தை வந்து comment செக்ஷன்ல ஷேர் பண்ணிடுங்க. சைட்டோட டீடைல்ஸ், அதே மாதிரி காண்டாக்ட் நம்பர் எல்லாமே கொடுத்துறேன். நீங்க எந்த டவுட் இருந்தாலும் காண்டாக்ட் பண்ணுங்க, கண்டிப்பா உங்களுக்கு கைட் பண்ணுவாங்க. இதோட இந்த வீடியோ வந்து நான் முடிச்சுக்கிறேன். இந்த வீடியோ கண்டிப்பா உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருந்திருக்கும் நம்புறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ரொம்ப பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்க, சேனல் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு சப்போர்ட் பண்ணுங்க. அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோல உங்களை மீட் பண்றேன். தென் பாய்.